Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதம் இருக்குல்ல, அதனுடைய கடைசி நாள் வைகாசியுடைய 31ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. வைகாசியுடைய கடைசி நாள் நாளைய சனிக்கிழமை ஒரு அற்புதமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய இந்த சனிக்கிழமை வைகாசி மாத சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. இந்த சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்யக்கூடிய முறையையும் பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன நான் சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். எல்லா தெய்வங்களை விட முழுமுதற் கடவுள் தெய்வமாக கருதப்படுபவர் யாருன்னா விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானை வழிபாடு செய்யாமல் எந்த ஒரு காரியமும் ஸ்டார்ட் பண்ணப்படாது. ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபாடு செய்துட்டு தான் காரியமே வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். அது எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கோவில்களுக்குள்ள கூட ஃபஸ்ட்டு பூஜை விநாயகருக்கு தான். அப்பேற்பட்ட முழுமுதற் கடவுளாக திகழக்கூடிய விநாயகருக்கு உகந்த நாட்கள் மாதத்தில் 2 வரும். ஒன்று வளர்பிறை சதுர்த்தி, இன்னொன்று தேய்பிறை சதுர்த்தி. இப்போ நாளை நாள் தேய்பிறை சதுர்த்தியானது வருது. அதுவும் வைகாசியுடைய கடைசி நாள் சனிக்கிழமை சேர்ந்து வருது. இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை இந்த முதலில் வழிபட்டிங்கன்னா அளவு கடந்த விநாயகருடைய பலன் கிடைக்கும். அதுவும் பரிகாரம் இந்த மாதிரி செய்தீங்கன்னா உங்களுடைய உடல் தொல்லைகள்லேருந்து நீங்க முடியும். ஃபஸ்ட்டு வழிபாட்டு முறையை சொல்கிறேன், அதுக்கப்புறம் பரிகாரம் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு பலன் பெறுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரே கடவுள் விநாயக பெருமான். அவரை சங்கடகர சதுர்த்தி நாளை நாள் சனிக்கிழமை அன்று நாம் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் நம்மளால் பெற முடியும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 14ஆம் தேதி வருது. நாளை தினத்தில் விநாயக பெருமானை நாம் எந்த முறையில் வழிபட்டால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பதை இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
விஸ்வரூபமாக காட்சி அளித்தாலும் குழந்தை போல் பழகக்கூடியவர் தான் விநாயக பெருமான். இவரை நம்மால் எந்த அளவுக்கு எளிமையாக வழிபாட முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக வழிபட்டால் அந்த வழிபாட்டை மனம் உகந்து ஏற்றுக்கொள்வார் அவர். சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை விநாயக பெருமானை வழிபடாத நபர்கள் யாருமே இருக்க முடியாது. எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் அதற்கு முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு தான் பலரும் ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கக்கூடிய செயலானது எந்தவித தடைகளும் இல்லாமல் வெற்றிகரமாகவே நடைபெறும். அதனால தான் ஸோ சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் காலையிலேயே எழுந்துருங்க. சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய படத்திற்கு முன்பாக அல்லது சிலைக்கு முன்பாக ஒரு நல்ல நில தீபத்தை வந்து ஏற்றி வைத்திருங்க. அப்புறம் உங்களுடைய வேண்டுதலை விநாயகருக்கு முன்வைத்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிருங்க. முடிந்த அளவு நாளை தினம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு செல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், விரதம் இருக்கக்கூடிய நாளை நாள் பகலில் உறங்கக்கூடாது. மேலும் நாளை தினம் நாள் முழுவதும் உபவேசம் இருப்பது மிகவும் நல்லது. அப்படி உபவேசம் இருக்கும்போது திரவ உணவுகளை உட்கொள்ளாமல் நல்லா திரவ உணவுகளாக பார்த்து உட்கொள்ளுங்க. உடல்நல சரியில்லாதவங்க நாளை நாள் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு விரதம் இருங்க. மாலையில் 6 மணிக்கு மேல் விநாயகர் பெருமான் படத்திற்கு முன்பாக திரும்ப ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. பிறகு அவருக்கு அருகம்புல்லை வாங்கி வைத்து அதை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சாத்துங்க. கூட வெள்ளருக்கம்பூ கிடைத்தால் அதையும் வைங்க. பிறகு அவருக்கு நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை படைங்க. கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க சுத்தமான தேனை நெய்வேத்தியமாக வைங்க. பிறகு விநாயகருடைய இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாடலை அவருக்கு முன்பாக அமர்ந்து 21 முறை மனதார கூறுங்க. வாங்க பாடலை பார்க்கலாம். மூஷிக வாகன மோதக சாத சமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாசக பாத நமஸ்தே. இதுதான் அந்த பாடல். கடைசியாக இந்த பாடலை 21 முறை மனதார கூறினதுக்கு பின்னாடி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்க. அப்புறம் நெய்வேத்தியமாக வைத்த கொழுக்கட்டையோ தேனையோ வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதமாக தாங்க. இப்படி சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு எந்த வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் விரைவிலேயே நடைபெறும். இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க தும்பிக்கையான நம்பிக்கையோட வழிபட்டு நன்மைகளை பெறுங்க. ஸோ இதுதான் வந்து ஆன்மீகமாக உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம், அதாவது வழிபாடு முறை. இப்போ உங்களுக்கு நாளை சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால இந்த ஒரு பரிகாரம் செய்தால் நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். பாடாக படுத்தி எடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவரதானே வாழ்க்கையில் இத்தனை பெரிய போராட்டம் நடக்குது. அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் நாளை நாள் யாரும் தவற விடக்கூடாது. நாளை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், 14/6/2025 சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திதி. நாளை நாள் விநாயகர் பெருமான வழிபாடு நான் சொன்னது மாதிரி நீங்கள் செய்துட்டு கடன் சுமையிலிருந்து நிரந்தரமாக வெளிவர இந்த பரிகாரம் ட்ரை பண்ணுங்க.
ஆக்சுவலி மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டே ஆடம்பர செலவு அதிகரித்து கொண்டே இருந்தால் கடன் சுமை குறையாது. ஸோ கடன் வாங்கவே கூடாது, வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்ய வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாங்கிய கடனை திருப்பி அடைக்கக்கூடிய வரைக்கும் புது கடன் வாங்கக்கூடாது என்ற ஒரு சபதத்தையும் நாளை நாள் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ வாங்க பரிகாரம் பண்ணுவதை பார்க்கலாம். சரி, நாளை தினம் இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்ய எந்த ஒரு பொருள் விநாயகர் கோவிலுக்கு தேவைங்கிறதையும் சொல்கிறேன். ஆக்சுவலி அது எல்லாமே நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிந்து கொள்ளுங்கள். சனிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தியில் பரிகாரம் வாங்க பார்க்கலாம். இந்த கடன் சுமையை நமக்கு கொடுத்து நம்ம கேளிக்கை செய்து பார்க்கக்கூடிய வேலை யாருக்கு தெரியுமோ அந்த கேது கிரகத்துக்கு தான் தெரியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கேது தான் நமக்கு தரக்கூடிய கடன். அந்த கடன் துன்பத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் ஆணை முகத்தான ஐந்து கரத்தான நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்தால் கேதுவையே இவர் வந்து தாக்கி நம்மளுடைய சங்கடங்கள் தீரும். சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்க. விநாயகர் கோவிலுக்கு நாளை நாள் வெறும் கையில் போகக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு வந்து இருக்குல்ல, அந்த கொள்ளு தானியம் அதை கையிலையோ இல்லை கவர்லையோ எடுத்துகிட்டு போங்க. கொள்ளு ஏன் எடுத்துகிட்டு போக சொல்கிறேன்னா கேதுக்குரிய தானியம், அதனால தான் கொள்ளை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த சொல்கிறேன். ஸோ கொள்ளை எடுத்துகிட்டு போங்க. விநாயகரை மனமுருகி வேண்டி நாளை நாள் என்னுடைய கடன் சுமையெல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும், மீண்டும் மீண்டும் நான் கடன் வாங்கி இந்த தவறை செய்ய மாட்டேன், இந்த கடன் சுமையிலிருந்து மட்டும் என்னை காப்பாற்று என்று மனவுருகி வேண்டி கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிடி கொள்ள தலையில் 3 முறை இடது பக்கத்திலிருந்து வலது பக்கமாக சுற்றுங்க. சுற்றுனதுக்கு பின்னாடி அந்த கொள்ளை விநாயகர் கோவில்லையே தூவி விட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. அந்த விநாயகர் கோவில் வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் அந்த இடத்துல தூவி விடுங்க. காக்கை குருவிகள் வந்து அந்த கொள்ளை சாப்பிட்டு விடும். இவ்வளவு தாங்க நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரம். ஆக்சுவலி இந்த சிம்பிள் பரிகாரம் உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்சை ஏற்படுத்தும். அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தால் இன்னும் சிறப்பு. அந்த பிள்ளையாரிடம் சென்று அரச மரத்தை 27 முறை வலம் வந்து இந்த கொள்ளை உங்கள் தலையை சுற்றி அந்த அரச மரத்தை சுற்றி தூவி விட்டு வந்து விடுங்க. உங்களுடைய கடன் சுமை அடுத்து வரக்கூடிய நாட்களே வெகு சீக்கிரத்தில் அடைந்துவிடும். கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் என்று தான் சொல்லணும். விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்க, விநாயகருக்கு விளக்கு போடுங்க, பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றம் ஏற்படும். ஆக்சுவலி நாளை நாள் கோவிலுக்கு போகும்போது இதோடு ஒரு சிதறு தேங்காயை உடைங்க, அதுக்கப்புறம் வீடு திரும்புங்க. இவ்வளவுதாங்க. நாளை நாள் சனிக்கிழமை மறந்தும் இந்த பரிகாரம் செய்துட்டு அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அசைவம் என்னால் சாப்பிடாம வாழவே முடியாது என்றெல்லாம் சொல்லக்கூடாது.
காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்திருங்க. பின்பு உங்கள் வாழ்க்கையில் வழக்கத்தை வந்து தொடருங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவை இப்போ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நாளை நாள் விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாது அப்படின்னா பரிகாரம் மட்டும் வந்து செய்யுங்க போதும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க. இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.